Hi friends, welcome to Joshima Samayal. கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் 100 கிராம் அளவுக்கு நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் என் பசங்களாம் கருவாடு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் 100 கிராம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு குவான்டிட்டி தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த கருவாடு முழுகிற அளவுக்கு சுட தண்ணி வச்சு சேர்த்துக்கோங்க. 5 நிமிஷம் ஊறினாவே போதும். ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. ஆனால் கட்டாயம் சுட தண்ணியில் வாஷ் பண்ணுங்க. அப்போ தான் இதில் நிறைய அழுக்கெல்லாம் இருக்கும், அது வெளியில் வந்துடும். இது சுட தண்ணியில் ஊற்றி க்ளீன் பண்ணும்போது டக்குன்னு ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். மேலே உள்ள தலையை கிள்ளிட்டு உள்ளே லைட்டாக கருப்பாக ஒரு அழுக்கு இருக்கும், அதை எடுத்துருங்க. எடுத்துட்டு ஒரு 2-3 டைம் பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் மண் கடாயில் தான் செய்ய போகிறேன். கருவாட்டு குழம்பும் மீன் குழம்புலாம் மண் சட்டியில் செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க தேவையான அளவு. நல்லெண்ணெயில் செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் வெந்தயம். இதுவும் பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டை நல்லா நச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் நல்லா இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து பூண்டு நல்லா வதக்குங்க. வதக்கினா பூண்டுடைய ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பூண்டு. இதில் 1 கப் சின்ன வெங்காயத்தை நல்லா நச்சி சேர்த்துக்கிறேன். நச்சி சேர்க்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சப்போஸ் நச்ச பிடிக்கலன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு 2 தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும் குழைய. இப்போ நல்லா குழைய வதங்கிடுச்சு. இதை மாதிரி இருந்தால் தான் குழம்புடைய டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இது கூட 2 கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கருவாட்டு குழம்புக்கு இது மாதிரி உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. இப்போ நல்லா ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் இது கூட 3 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா 1.5 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 3 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ மசாலாலாம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கினதுக்கு அப்புறம் இது கூட நான் மொச்சக்கொட்டையை 8 மணி நேரம் ஊற வச்சு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியோடய சேர்த்துக்கிறேன். தண்ணியில் நிறைய சத்துலாம் இருக்கும், அதனால் தண்ணியோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை மாதிரி உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், மொச்சக்கொட்டைலாம் போட்டு செய்யும்போது கருவாட்டு குழம்புடைய டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். காயெல்லாம் நல்லா வேகணும். இப்போ 10 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ ஓரளவுக்கு நல்லா சுண்டி வந்திருக்கு குழம்பு. இதில் நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி எடுத்து வச்ச கருவாடை இதோட சேர்த்துக்கிறேன். கருவாடு சேர்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ரொம்ப நேரம் கொதிச்சிச்சுன்னா கருவாடு கரைஞ்சிடும். அதனால் 5 நிமிஷம் மட்டும் வெந்தாவே போதும். இது நல்லா கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு மட்டும் இருக்கட்டும். இது சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து வேற லெவல்ல இருந்தது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா குழம்பு சுண்டி வந்திருக்கு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. Okay, bye. Thank you friends.